ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய சமூகத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்வை சொல்லி காட்டினார்கள். மூன்று நபர்கள் காட்டு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். இரவு நேரம் ஆகிவிட்டதின்படியால் மலை குகைக்குள்ளே சென்று தங்குகிறார்கள். மழை நேரமாக இருந்ததின் காரணத்தினால் மலை உச்சியிலிருந்து வந்த ஒரு பாறை அந்த குகையினுடைய வாசலை கச்சிதமாக மூடிக்கொள்கிறது. மூன்று பேரும் சேர்ந்து தள்ளி பார்க்கிறார்கள். அதை கொஞ்சம் கூட தள்ள முடியவில்லை, அதை விலக்க முடியவில்லை. கடைசியாக மூன்று பேரும் அந்த இருட்டு குகைக்குள்ளே அமர்ந்து பேசிக் கொள்கிறார்கள். நாம் வாழ்க்கையிலே செய்த பரிசுத்தமான ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயம் நம்மை காப்பாற்றுவான் என்று கூறிக்கொண்டு ஒருவர் அங்கே துவா கேட்கிறார். யா அல்லாஹ், எனக்கு ஒரு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தார்கள். அவ்விருவருக்கும் இரவு நேரத்திலே உணவு கொடுக்காமல் பால் கொடுக்காமல் என்னுடைய பிள்ளைகளுக்கோ என்னுடைய மனைவிக்கோ நான் பால் கொடுப்பதில்லை. நானோ ஆடு மேய்க்கக்கூடியவனாக இருந்தேன். ஆடுகளை மேய்த்து விட்டு மாலை நேரத்திலே திரும்பியதற்கு பிறகுதான் அந்த பாலை கறந்தவர்களுக்கு கொடுப்பேன். ஒரு தடவை நான் வீடு திரும்புவதற்கு தாமதமாகிவிட்டது. என்னுடைய பெற்றோர்களுக்கு பாலை கறந்து சென்று அங்கே கொடுப்பதற்காக சென்ற போது அவ்விருவரும் தூங்கிவிட்டார்கள். ஆனால் அவ்விருவருக்கு முன்பாக என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கோ அந்த பாலை தருவதற்கு என்னுடைய மனம் ஒப்பவில்லை. எனவே அவர்களுடைய தலைமாட்டிலே நின்று கொண்டே இருந்தேன். ஆனால் என்னுடைய பிள்ளைகளோ என்னுடைய காலடியை சுற்றி சுற்றி வந்தார்கள். ஆனால் நான் கடைசி வரை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கடைசியாக அந்த பிள்ளைகள் தூங்கிவிட்டார்கள். ஆனால் என்னுடைய பெற்றோர்களும் காலையிலே தான் எழுந்தார்கள். இந்த நேரத்திலே யா அல்லாஹ், இதை என்னுடைய பெற்றோரின் மீது நான் கொண்டிருந்த அன்பின் காரணத்தினால், உன் மீது கொண்டிருந்த பரிசுத்தமான எண்ணத்தின் காரணத்தினால் நான் இதை செய்தேன். இதை நீ ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக எங்களை காப்பாற்றுவாயாக என்று துவா செய்து மூன்று பேரும் சேர்ந்து தள்ளுகிறார்கள். அந்த பாறை லேசாக விலகுகிறது. ஆனால் அந்த பாறை அந்த இடுக்கிலே நிச்சயமாக செல்ல முடியாத அளவுக்கு குறுகலான பாதையாக இருந்தது. கடைசியாக இரண்டாவது ஒரு மனிதர் துவா செய்கின்றார். யா அல்லாஹ், எனக்கு என்னுடைய சிறிய தந்தையின் மகள் ஒருத்தி இருந்தால் அவளுடைய அழகிலே மயங்கி அவளை நான் எப்படியாவது அடைய வேண்டும் என்பதாக தவறான எண்ணம் கொண்டிருந்தேன். ஆனால் அவளோ அதை மறுத்து என்னை விட்டு ஒதுங்கியே செல்லக்கூடியவளாக இருந்தால் சரியான சந்தர்ப்பம் ஒன்று வரும் என்று எதிர்பார்த்திருந்த போது அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்தது. என்னிடத்திலே வந்து தன்னுடைய தேவையை முறையிட்டால் அவளிடத்திலே நான் 120 தீனார்கள் பொற்காசுகளை தருகிறேன், ஆனால் ஒரு நிபந்தனை, நீ என்னுடைய ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று சொன்னேன். அவளும் சம்மதித்தாள். கடைசியாக 120 பொற்காசுகளை அவளிடத்திலே தந்துவிட்டு அவளை நான் நெருங்கிய போது அவள் கூறினாள், என்னுடைய முத்திரையை அநியாயமாக உடைவிப்பதை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நீ பயந்து கொள் என்பதாக அவள் ஒரு வார்த்தையை சொன்னால். அப்படி சொல்லுகிற போது அவளுடைய உடல் நடுங்கியது அல்லாஹ்வுடைய அச்சத்தினால். இதை பார்த்து பதறி போன நான் எழுந்து விட்டேன். யா அல்லாஹ், உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் அவளை விட்டும் நான் பிரிந்து விட்டேன், அவளை நான் மறந்து விட்டேன். அதே சமயத்திலே அவளுக்கு கொடுத்த அந்த 120 பொற்காசுகளையும் நான் வாங்கவில்லை. யா அல்லாஹ், இதை உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் பரிசுத்தமான எண்ணத்தோடு செய்தேன், இது உனக்கு நன்றாக தெரியும், அதை உனக்காகத்தான் செய்தேன் என்ற ஒரு நிலை இருக்குமேயானால் எங்களை இந்த குகையிலிருந்து காப்பாற்று என்பதாக துவா செய்து மூன்று பேரும் தள்ளுகிறார்கள். பாறை இன்னும் சற்று விலகுகிறது. ஆனால் அந்த வழி அவர்களுக்கு வெளியேறுவதற்கு போதுமானதாக இருக்கவில்லை. மூன்றாவது நபர் துவா செய்ய ஆரம்பி, யா அல்லாஹ், என்னுடைய வீட்டு வேலைக்காக வேண்டி சில பேரை கூலிக்கு அமர்த்தினேன். ஆனால் எல்லோருக்கும் நான் சம்பளம் கொடுத்து விட்டேன். ஒருவர் மட்டும் சம்பளம் வாங்காமல் எங்கோ சென்று விட்டார். அவருடைய சம்பளத்தை கொண்டு நான் சில கோழிகளையும் சில நான் ஒட்டகங்களையும் சில ஆடுகளையும் மாடுகளையும் இவ்வாறு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அது குட்டி போட்டு குட்டி போட்டு கடைசியாக பெரும் பெரும் மந்தைகளாக மாறிவிட்டன. அந்த அவருடைய கூலி தொகையிலிருந்து பெரிய சொத்து எனக்கு சேர்ந்து விட்டது. அந்த நேரத்திலே கொஞ்ச நாட்களுக்கு பிறகு அவர் என்னை தேடி வந்தார். என்னுடைய கூலியை கொடுங்கள் என்று கேட்டபோது, உன்னுடைய கூலியிலிருந்து இவையெல்லாம் வந்தன, எனவே இவை அனைத்துமே உனக்கு சொந்தமானதுதான் என்று நான் கூறினேன். அந்த நேரத்தில் அவர் ஒரு முட்டையை கூட எனக்காக விட்டுவிட்டு செல்லாமல் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். ஒரு ஆடை கூட எனக்காக விட்டு வைக்கவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலேயும் நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டேன். யா அல்லாஹ், இதை உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால் தான் நான் செய்தேன், இது உனக்கு நன்றாக தெரியும். நான் இதை உனக்காக செய்தேன் என்று உனக்கு தெரிந்தால் நிச்சயமாக எங்களை இந்த குகையிலிருந்து பாதுகாப்பாயாக என்று அவர் துவா கேட்டு மூன்று பேரும் சேர்ந்து தள்ளுகிறார்கள். அந்த பாறை விலகுகிறது. மூன்று பேரும் அந்த குகையிலிருந்து வெளியேறி நல்ல நிம்மதியான முறையிலே வெளியேறுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை கூறுகிறார்கள். இது புகாரி, முஸ்லிம், நசாயி போன்ற ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஹதீஸ் கிதாபுகளிலே இந்த ஹதீஸ், இந்த சம்பவம், இந்த நிகழ்வு இஹ்லாஸ் என்ற மன தூய்மைக்கு எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அல்லாஹுக்காக என்ற இறையச்சத்தோடும் அல்லாஹுக்காக என்ற பரிசுத்தமான எண்ணத்தோடும் நிறைவேற்றப்படுமேயானால் நிச்சயமாக இக்கட்டான ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் நம்மை அந்த அமலை கொண்டு காப்பாற்றுவான் என்பதற்கு இந்த நிகழ்வு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாகும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பரிசுத்தமான எண்ணத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.